Very good morning to all. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலிமா தலைமை மாநில கூட்டுறவு வங்கி டிஆர்பி மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலமாக டிஆர்பி சொசைட்டிஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது நமக்கு வந்து வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷனாக வருது. ஸோ கம்மிங் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் டிசிசிபியும் எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனும் வந்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான பணிகள் அப்படின்றது நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவில் நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என் எவ்வளோ நாளாக வந்து ஒரு ஒன் இயருக்கு மேலே எல்லாருமே தொடர்ந்து படிச்சுட்டே வந்திருப்பீங்க. ஸோ இந்த டைமிங்கில் ஹோல்டிங் ஆகாமல் கண்டினியூவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம தொடர்ந்து அதை தான் வந்து வீடியோவில் மேக் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோலையும் சரி, அதுக்கப்புறமா நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோலையும் சரி, ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக பண்ணுங்கள், எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் ஆகாமல் படிங்க அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ அட் ப்ரெசென்ட்டில் ஃப்ரெஷராக இப்போ ஜாயின் பண்ணுறீங்க, டிசிஎம் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கான உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்றதையும் நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அட் ப்ரெசென்ட்டில் நீங்களும் வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஹோல்டிங் ஆகாமல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நமக்கு இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தினுமா தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கும் ஃபுல் வேல புக்ஸ் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இந்த புக்ஸ் சம்மந்தமாக டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்ட் ஆஃப் வீடியோஸ் நம்ம தொடர்ந்து வந்து கொடுக்குறேன்றதை நேற்று தான் சொல்லியிருந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது இது ஃபஸ்ட் பார்ட்டுக்கான வீடியோ. ஸோ இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து ஒரு இருபது கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டுறவு வரலாறு. கூட்டுறவு வரலாறில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் வந்து படிங்க. புக்ஸ் வேணும் அப்படின்னா Tamil and English medium both subject வந்து அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் புக்ஸ் சம்மந்தமாக எழுதுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், கூட்டுறவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? கூட்டுறவின் தந்தை என அழைக்கப்படுபவர் ராபர்ட் ஓவன். கூட்டுறவு கொடியில் உள்ள வண்ணங்கள். கூட்டுறவு கொடியில் உள்ள வண்ணங்கள் ஏழு வண்ணங்கள். சர் பிரெட்ரிக் நிக்கல்சன் பரிந்துரைத்த மாதிரி கடன் சங்கம். சர் பிரெட்ரிக் நிக்கல்சன் வந்து பரிந்துரைத்த மாதிரி கடன் சங்கம் ரைபிசன் கடன் சங்கம். தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி துவங்கிய ஆண்டு. தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி துவங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்கள் பயிர்க்கடன் வழங்குவது. மூன்றடுக்கு முறையில் விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்கள் வந்து பயிர்க்கடன் வழங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிர்வாக குழுவின் அலுவலக நிர்வாகி என்பவர். நிர்வாக குழுவின் அலுவலக நிர்வாகி என்பவர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர். நிர்வாக குழுவின் அலுவலக நிர்வாகி என்பவர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர். கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதியை பராமரிப்பவர். கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதியை பராமரிப்பவர் மாநில கூட்டுறவு ஒன்றியம். மேல்முறையீடு மற்றும் சீராய்வு ஆணைக்கு எதிராக மேல்முறையீடு மற்றும் சீராய்வு ஆணைக்கு எதிராக மறு ஆய்வு செய்யும் சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு.
போனஸ் சட்டப்படி குறைந்தபட்ச போனஸ் என்பது எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். பணிக்கொடை பெற தகுதியுள்ள பணிக்காலம் ஐந்தாண்டுகள். பணிக்கொடை பெற தகுதியுள்ள பணிக்காலம் ஐந்தாண்டுகள். கூட்டுறவு மேலாண்மையில் நோக்கம் சேவை நோக்கம். கூட்டுறவு மேலாண்மையோட நோக்கம் என்னன்னா சேவை நோக்கம். கூட்டுறவு சங்கத்தின் நோக்கம் குறிப்பிட்டுள்ள ஆவணம் துணை விதி. கூட்டுறவு சங்கத்தினுடைய நோக்கம் குறிப்பிட்டுள்ள ஆவணம் வந்து துணை விதியில தான் குறிப்பிட்டிருப்பாங்க. கூட்டுறவு தணிக்கை எத்தனை மாதங்களில் முடிக்கப்பட வேண்டும்? கூட்டுறவு தணிக்கை எத்தனை மாதங்களில் முடிக்கப்பட வேண்டும்? ஆறு மாதம். கூட்டுறவு தணிக்கை எத்தனை வகைப்படும்? கூட்டுறவு தணிக்கை வந்து நான்கு வகைப்படும். விசாரணை எந்த பிரிவின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது? பிரிவு எண்பத்தி ஒன்று. விசாரணை எந்த பிரிவின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது? பிரிவு எண்பத்தி ஒன்று. துணை விதிகளை திருத்த பதிவாளர் எந்த பிரிவின் கீழ் ஆணையிடுகிறார்? பனிரெண்டு. துணை விதிகளை திருத்த பதிவாளர் எந்த பிரிவின் கீழ் ஆணையிடுகிறார்? பனிரெண்டு. தற்போதைய கூட்டுறவு சட்டம் அமலுக்கு வந்த நாள். ஸோ இப்போது இம்ப்ளிமெண்டேஷன் வந்து இல்லை, ப்ரீவியஸாக உள்ள ஒரு அப்டேட்டான கொஷின். தற்போதைய கூட்டுறவு சட்டம் அமலுக்கு வந்த நாள் பதிமூணு நாலு எண்பத்தி எட்டு. பதிமூணு நாலு எண்பத்தி எட்டு. லாப நட்ட கணக்கிலிருந்து தெரிய வருவது நிகர லாபம் அல்லது நிகர நட்டம். ஸோ இதில் வந்து அக்கௌண்ட் சம்மந்தமான கொஷின்ஸும் இருக்குது. குமரனுக்கு பொருள் விற்பனை செய்தால் எந்த கணக்கில் பற்றெழுத வேண்டும்? குமரனுக்கு பொருள் விற்பனை செய்தால் எந்த கணக்கில் பற்றெழுத வேண்டும்? குமரன் கணக்கில் பற்றெழுத வேண்டும். பழைய தளவாடங்கள் விற்பனைக்கு வரவு வைக்க வேண்டிய கணக்கு தளவாட கணக்கு. பழைய தளவாடங்கள் கணக்கு வரவு வைக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா தளவாட கணக்கு. ஸோ இருபது கொஷின்ஸ்க்கான டிஸ்கஷன் அப்படின்றது இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ்ன்றது நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தொடர்ந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றத வந்து பார்க்கலாம். எக்ஸாமினேஷன்ஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு ஆகஸ்ட் மந்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பிஃபோராக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ எப்போ எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் முன்னதாகவே ஒரு டூ வீக்ஸ் ஒன் வீக்ஸ் பிஃபோராகவே நம்ம சேனலில் வந்து அப்டேட் அப்படின்றது கிடைக்கும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சர்க்கிள்ஸில் நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்போது குயிக்காக வந்து நமக்கு இதான் ப்ராசஸ் அப்படின்றத இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருவோம். அதனால் எந்த விதத்தில் நீங்கள் ஹோல்டிங்கில் இந்த ரெக்ரூட்மெண்ட் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ டக்குன்னு அப்டேட் பண்ணிவிடுவாங்க. அதனால் ப்ரிப்பரேஷன்றதை TNPSC படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேறு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, டைம் கிடைக்கும்போது கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்ஸும் வந்து பார்த்துட்ருங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது கரெக்டாக நீங்கள் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணி எக்ஸாமினேஷன் எழுதிடலாம். ஸோ டிசிபி எஸ்ஆர்பின்றது கரெக்ட் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரலை. ஸோ கம்மிங் இயரில் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் ப்ரிப்பரேஷன்றதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ கைடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எவ்வளோ வேகன்சி இருக்குது, எங்கள் ஊரில் எனக்கு கிடைக்குமா, நான் வந்து TNPSC படிக்கிறேன், எனக்கு இந்த கட் ஆஃபில் கிடைக்குமா, எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு இந்த வேலை கிடைக்கும், இதுக்கு ஏதாவது பணம் கேட்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அன் அன்வான்ட் டாக்ஸ் தான் வந்து வேணாம். ஸோ எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக என்ன உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் கேளுங்க. கண்டிப்பாக அதற்கான கைடன்ஸ்ன்றது இருக்கும். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.